ஆக்சுவல் பொசிஷன் நீங்கள் எல்லாருமே தினகரன் ஓட்டு எடுத்ததுனால அத்தனை சீட்டு போச்சு இத்தனை சீட்டு போச்சுன்னு நீங்கள் சொல்லுவீங்க. சீமான் எடுத்த 6.5 யாருமே அங்கீகரிக்க மாட்டீங்க. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், 26 இல்லை 31லையும் சீமான் தனிச்சு நின்னா ஸ்டாலின் தான் சிஎம், அந்த குடும்பம் தான் சிஎம். 29லையும் ஸ்டாலின் சீமான் தனிச்சு நின்னா ஸ்டாலினுக்கு தான் அது லாபம். அதை பற்றி சீமானுக்கு கவலை இல்லை. கன்ஷிராம் பாணியில்
அப்போ ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறத வந்து சீமான் அவர்கள் ஏற்கிறாரு. அதுவே edappadi palanisamy ஒரு விவசாயி வந்து முதலமைச்சர் ஆகிறத சீமான் விரும்பல.
எஸ், எடப்பாடியை என்கிட்ட ஆலோசனை கேட்க சொல்லுங்க, நான் ஸ்டாலினை தோக்கடிச்சு காட்டுறேன்.
இதுதான் சீமானோட எண்ணோட்டமாகவும் இருக்கு.
என்கிட்ட ஆலோசனை கேட்க சொல்லுங்க, நான் ஸ்டாலினை தோக்கடிச்சு காட்டுறேன். எடப்பாடி தலைமையில் ரெண்டு ஜாதி சமூக நீதியை சூறையாடுறதுக்கு ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி தலைமையில் எந்த காலமும் காஸ்ட் நியூட்ரலைஸ் வேளாளரை தோக்கடிக்க முடியாது. ஸ்டாலின் 45% வாக்கு தாராளமாக எடுப்பார். நான் வெளிப்படையாக தானங்க சொல்கிறேன், மீண்டும் சொல்கிறேன், சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போட்டதை யாரும் பார்த்துருக்க முடியாது, நரி நேருக்கு நேராக சண்டை போட்டதை யாரும் பார்த்துருக்க முடியாது. வெளிப்படையாக தானங்க சொல்கிறேன். எடப்பாடி என்கிட்ட கேட்க சொல்லுங்க, என்கிட்ட ஆலோசனை கேட்க சொல்லுங்க, ஸ்டாலினை தோக்கடிச்சு காட்டுறேன்.